இன்னைக்கு எங்கள் ஏரியாவில் எத்தனை இளைஞரை என்னை கூலிப்படையாக தான் பார்க்குறான். சண்டை போடணும், கண்ணன்ட்ட போனால் அடிப்பான், போய் அவன் வம்புழுப்பான், எதிர்த்து கேள்வி கேட்பான்னு வர்றான். ஆனால் கூட்டத்துக்கு எல்லா ஊருக்கும் அடிக்கிற ஃபோனு ஒரு நபர் கூட வர மாட்டேங்கிறான். பாதிக்கப்பட்ட பிரச்சனை மட்டும்தான் வரணும் தவிர எல்லா மாதிரி ஒத்துமை வாங்க, எல்லாரும் ஒன்றா போறோம்னா ஒருத்தனை வர மாட்டேங்கிறான். இன்னைக்கு நான் சொல்லி எங்கள் இளைஞர்கள் எங்கள் ஏரியாலேருந்து ஒரு சில இளைஞர்கள் வந்திருக்காங்க, அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன அதே மாதிரி நேற்று ஒருத்தன் ஃபோன் அடிச்சு, நீ இப்போ ஒரு பிரச்சனை, நீங்கள் போக மாட்டேங்கிறியா, வைக்க மாட்டேங்கிறியா, போய் தலையிட மாட்டேங்கிறேன்னு கேட்குறான். அது என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வு, அது எதனால சாத்தியப்படும், ஒன்று கொடுங்க, எல்லாரும் வானா. அவனுக்கு தேவை என்னன்னா நான் போய் சண்டை போடணும், நம்ம போய் அடிக்கணும், நம்ம வழக்காகணும். காவல்துறை என்னன்னா இவன் எப்படா மாட்டுவான், எதுலடா சிக்குவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கான். நம்ம ஒன்றும் கூலிப்படை கிடையாது, ரவுடிகள் கிடையாது. எல்லா இளைஞர்களும் சேர்ந்து ஒற்றுமையா இருந்து 100 பேர் போய் முற்றுகையிடுவோம், போராடுவோம். எல்லாரும் சேர்ந்து போராடினா தான் இன்னைக்கு ஜெயிக்க முடியும். இல்லை நீங்க இன்னைக்கு வந்திருக்க இளைஞர்கள் உங்க ஏரியாவில் உள்ள அத்தனை பேருக்கு சொல்லுங்க, இந்த அமைப்புல சேர சொல்லுங்க, எல்லாரும் பயணிக்க சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். சாதி மதம் கடந்து அநீதி எங்கே நடக்குதோ அங்கே தட்டி கேட்போம், சண்டை இடுவோம், எல்லாரும் சேர்ந்து அடிப்போம் என்று சொல்லி இந்த கூட்டத்துக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.